ஆனந்த வணக்கம் நாளை அற்புதமான சங்கடகர சதுர்த்தி சதுர்த்திக்கு விரதம் இருந்தாவே சங்கடங்கள் விலகும் மகா என்பது பனிரெண்டு சங்கட சதுர்த்திக்கு சமமான ஒரு விரத பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நாளை நீங்கள் உங்கள் இல்லத்தில் ஒரு முழு தேங்காயை எடுத்து அதுல மூணு பொட்டு முக்கன் பொட்டு வைங்க திருநீர் மஞ்சள் குங்கும் வச்சு உங்களோட பூஜை ரூமில் உட்கார்ந்து ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை பிள்ளையார்பட்டி கணபதியை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளயோ அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு அடியில அழகாக அரசனாய் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய கணபதி கோயிலுக்கு போயிட்டு சரியா பதினாறு முறை அந்த விநாயகரை சுத்தி வந்து விநாயகருக்கு முன்னாடி இந்த நேர் தேங்காயை வச்சு மூன்று முறை ஆழ்ந்த சுவாசம் எடுத்து ஆழ்ந்த சுவாசம் விட்டு அந்த கோயிலை சிதறுதங்கையா ஓங்கி அடிச்சிட்டு உங்களோட வேலைக்கோ தொழிலுக்கோ குடும்பத்துக்குள்ளேயோ போங்க போய் பாருங்க நீண்ட காலமாக உங்ககிட்ட இருந்த சங்கடங்கள் காரிய தடைகள் பிணிகள் பீடைகள் விலகும் இதைய செஞ்சுட்டு இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஓம் கம் கணபத்தே நம இதே மந்திரத்தை நீங்க லெஃப்ட் ஹேண்டில் கொஞ்சோண்டு பச்சக்கருப்புறத்தை பிடிச்சிட்டு ரைட் ஹேண்டில் ஒரு பேனாவை பிடிச்சி நூற்றி பதினோரு முறை எழுதணும் எழுதுனதுக்கு அப்புறம் இந்த பச்சக்கருப்புறத்தை நல்லா பொடி பண்ணி முகம் புடனி மார்பலை தேய்ச்சிட்டு உறங்குங்கள் அன்று இரவே கனவிலும் வருவார் கணபதியான் சகல ஐஸ்வர்யங்களையும் தருவான் உங்களுக்கு இது ஒரு தாந்திரிகமான பரிகார வழிபாடு யார் ஒருவர் சங்கடகர சதுர்த்திக்கு செய்கிறாங்களோ பெரும் பலன் கிடைக்கும் நாளைக்கு மோஸ்ட் பவர்ஃபுல் சங்கடகர சதுர்த்தி இதை நீங்கள் கடைபிடியுங்கள் நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் அற்புதத்தை ஆனந்தத்தை செல்வ செழிப்பை காரிய தடையை நீக்கி ஆனந்தத்தை தருவார் ஆனந்த பிள்ளையாரை நாளை வழிபட்டு வளமும் நலமும் பெறுங்கள் நாளை கோவையில இந்த அற்புதமான கணபதி அறுபத்தி ஒரு பேர் எங்கிட்ட இருக்காங்க அக்ஷய பாத்திர தன கணபதி அறுபத்தி ஒரு நபர் எங்கிட்ட இருக்காங்க மந்திர உருவேற்றி யாகத்துல பூஜை செஞ்சு உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைக்க இருக்கின்றோம் உங்க பேரையும் லட்சுமிக்கு பேர் கணபதி யாகத்துல பதிவு செய்யுங்க பிரசாதமா உங்க இல்லத்திற்கு அனுப்புகின்றோம் ஆல்ரெடி முப்பது நாற்பது பேர் புக் பண்ணிட்டாங்க கணபதி சிலை தான் இருக்கு பஞ்சலோகத்துல ரெண்டு இன்ச்சில் இருக்கக்கூடிய சிலை உங்க பேரை உடனே பதிவு செய்து கொள்ளுங்கள் அனுப்பிவிடுகின்றோம் பயன்படுத்தி வளம் பெறுங்கள் நாளை கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் தனிப்பட்ட முறையின சந்திக்க உங்க பிரச்சனைக்கான தீர்வுகளையும் காணலாம் நம்ம யாகத்திலையும் கலந்து கொள்ளலாம் விவகாரங்கு விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பவானில ஸ்ரீதாரணா என்கின்ற யோ அஷ்டாங்க யோக சூட்சம பயிற்சி வகுப்பு தியானம் மூச்சு பயிற்சி நோக்கு வருமம் சார்ந்த ஒரு சூட்சமமான ஒரு பயிற்சியை நடத்த இருக்கின்றோம் இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொண்டால் உங்கள் வாழ்வு வளம் பெறும் பவானியில் நடைபெறக்கூடியது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பயிற்சியை நடத்துற கலந்து கொள்ளுங்கள் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சென்னையில பிசினஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு அற்புதமான தெய்வீகமான வியாபாரத்துல வெற்றி வரக்கூடிய பயிற்சி வகுப்பு ஏற்பாடு பண்ணி இருக்கும் வியாபாரத்துல கோடிகளை குவிக்கணும்னு நினைக்கிறவங்க புது வியாபாரத்தை தொடங்கி நிறைய கான்டாக்ட் வேணும்னு நினைக்கிறவங்க ஐம்பது பிசினஸ் பார்ட்னர் வேணும்னு நினைக்கிறவங்க உங்க பிசினஸ் சோசியல் மீடியால ப்ரொமோட் பண்ணணும் நினைக்கிறவங்க தூங்கும் போது உங்க பிசினஸ்ல பணம் வரணும்னு நினைக்கிறவங்க பிசினஸ் மந்திரால வந்து கலந்து கொள்ளுங்கள் விவரங்களுக்கு தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே அனுமதி பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மூன்று நாள் நான் உங்களுடன் இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம் ஆனந்த ரகசியம் என்கின்ற அற்புத பயிற்சி வகுப்பு ஆணைக்கட்டில ஏற்பாடு பண்ணியிருக்கோம் உங்களோட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்கி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய துன்பங்கள் வருத்தங்கள் மனப்பிரச்சனைகள் கவலைகள் தோஷங்களை நிவர்த்தி செய்து உங்களை ஒரு புது மனிதனா உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு தான் ஆனந்த ரகசியம் ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் ஆனந்த ரகசியம் இந்த மாதம் நடைபெற இருக்கின்றது அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள் விவரங்களுக்கு தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன் ஜெய் சக்தி அணபதி